ஆண்டாளை சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் என அழைக்க காரணம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வந்த விஷ்ணு சித்தர் நாள்தோறும் நந்தவனத்திலிருந்து மலர்களை பறித்து மாலையாக்கி அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு கொடுத்து வந்தார். கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார் ஆண்டாள். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒருமுறை பெருமாள் அணிந்திருந்த மாலையில் நீண்ட முடி இருப்பதை கண்ட அர்ச்சகர்கள் அதை எறிந்துவிட்டு வேறு மாலை கொண்டு வரும்படி ஆழ்வாரிடம் கூறிவிட்டனர். பகவானின் சேவையில் தவறு வந்து விட்டதே என்று ஆழ்வார் மனம் வருந்தினார். மறுநாளும் மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்தில் அந்த மாலையை ஆண்டாள் அணிவதைக் கண்டார். ஆண்டாளை கண்டித்தார். அன்று இரவே பெருமாள் ஆழ்வாரின் கனவில் தோன்றி ஆண்டாள் சூடிய மாலையையே தனக்கும் அணிவிக்கும்படி கூறினார். அது முதல் ஆண்டாள் சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் என அழைக்கப்பட்டாள்.